அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது வரைக்கும் சமீபத்தில் நம்ம தமிழ் மந்திரங்களும் அதற்குரிய எந்திரங்களும் சில தெய்வங்களோட பார்த்துட்ருக்கோம். அதோடைய பழைய காணொளிகள் எல்லாம் மந்திரமும் ஸ்தோத்திரமுங்கிற பிளேலிஸ்டில் இருக்குது, அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். மேலும் இன்றைய மந்திர தொகுப்பை பார்ப்பதற்கு முன்னால் இந்த மந்திரங்களின் சில விளக்கங்களை பழைய மந்திரங்கள், அதாவது தமிழ் மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கும் காணொளிகளில் நான் வெளியிட்டிருக்கிறேன். அந்த விவரங்களை அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். காரணம் என்னென்னா, எல்லா காணொளியிலும் அந்த விளக்கங்களை போட்டால் காணொளி நீண்டு கொண்டே போகும். அந்த விவரங்கள், மந்திரங்களை பற்றிய சில விவரங்களை பழைய காணொளிகளில் நான் சொல்லியிருப்பேன். அதை சென்று நீங்கள் பார்த்து கேட்டு பயன்பெறலாம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது முருகப்பெருமானுடைய, அதாவது சுப்பிரமணியம் என்ற முருகப்பெருமானின் மந்திரமாகும், அதற்குரிய எந்திரமும் ஆகும். முருகப்பெருமானை பற்றி அவருடைய புகழை பாட நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னமும் யூடியூப்ல நீங்க பார்த்தீங்கன்னா முருகனுடைய பெரும் புகழை பாடிக்கொண்டுதான் இருக்கிறோம் நாம் எல்லோரும். அந்த வகையில் நானும் சில முருகன் மந்திரங்களை சமீபத்தில் கூட வெளியிட்டிருந்தேன். அதே வேளையில் என் வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தையும் வெளியிட்டிருந்தேன். அந்த காணொளிகள் எல்லாம் என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னையோட காணொளிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். சரி, வாங்க இன்னையோட காணொளிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது சுப்பிரமணிய முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான ஒரு வசிய எந்திரம், வசிய மந்திரமும் ஆகும். இத வசிய எந்திரம், வசிய மந்திரம்னு சொல்லப்பட்டிருக்கிறது தவிர என்னை கேட்டால் ஒரு இறைவனை நாம் அணுகும் போது அவர்களுடைய அன்பை நாம் வசப்படுத்துவதே வசிய மந்திரம் என்பதை நான் அப்படிதான் அந்த பொருளை எடுத்துக்கொள்வேன். காரணம், நம்முடைய அன்பை இறைவனின் திருவடியில் வைத்து விட்டாலே நம்முடைய அன்புக்கு அந்த இறைவன் ஓடி வந்து விடுவார். எல்லா காணொளியிலும் சொன்னது போல நம்முடைய சுயத்தை சுத்தம் செய்த பிறகே இந்த மாதிரி மந்திரங்களை நாம் தொடும்போது கண்டிப்பாக இறைவனின் அருள் நமக்கு கிடைக்கும் என்று மறந்து விடாதீர்கள். மேலும் இந்த மந்திரத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த எந்திரத்தையும் நான் உங்களுக்கு வரைந்து காட்டியிருக்கிறேன். அந்த எந்திரத்தை உரியவர்களிடம் கொடுத்தே நீங்கள் பொறிக்க வேண்டும். எப்போதும் சொல்ற மாதிரி தான் அந்த எந்திரத்தை நீங்கள் உரிய ஒரு குருஸ்தானத்தில் இருப்பவரிடம் கொடுத்து பொறித்து கொள்ள வேண்டும். அதை உருவேற்றி அந்த குருவே உங்களுக்கு உருவேற்றி கொடுத்தால் தான் நல்ல பலன் கிடைக்கும். பிறகு நீங்கள் நான் சொல்லும் தகவல்களை பின்பற்றி நீங்களும் பூஜை செய்து அதை உருவேற்றி பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் வீட்டில் நிறைய பூஜை பொருட்களை வாங்கி வாங்கி வச்சிருக்கிறவங்க மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட எந்திரங்களை வாங்கி வைக்க விரும்பாதவர்கள் என்னை கேட்டிங்கன்னா நிறைய எந்திரங்களெல்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்க தேவையே இல்லை. இந்த மாதிரி எந்திரங்களை நீங்கள் விபூதியிலையோ குங்குமத்திலேயோ அல்லது சந்தனத்திலேயோ வரைந்து கூட அந்தந்த உரிய தெய்வங்களுக்கு நீங்கள் பூஜை செய்து அந்த குங்குமத்தையோ சந்தனத்தையோ அல்லது மஞ்சளையோ திருநீரையோ இட்டு கொண்டு போகும்போது உங்களுக்கு அந்த சக்தியானது உங்களுடைய நெற்றியில் நீங்கள் சூடும்போது வெற்றியை நிச்சயமாக தரும் என்பது என்னுடைய அனுபவம். இப்போ இந்த சுப்பிரமணியமாகிய முருகப்பெருமானின் ஒரு பக்தனாக செய்யக்கூடிய ஒரு பூஜை. இந்த பூஜையை எப்படி ஆரம்பிப்பது என்பதை நான் சொல்கிறேன். உங்க வீட்டில் வேல் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அல்லது படரூபமாக இருந்தாலும் முருகப்பெருமான் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அதை சுத்தம் செய்து எப்போதும் போல சந்தனம் இதெல்லாம் வைத்துவிட்டு பூச்சரங்களோ அல்லது பூக்களையோ பூ மாலைகளையோ சூடிவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பூஜைகளை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பின்வரும் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் முதலில் பாராயணம் செய்ய வேண்டும். இதுவே நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கும் போது சொல்ல வேண்டிய முதல் முருகன் பாடலாகும். இந்த பாடலானது ஒன்று முருகப்பெருமானை அழைக்கும் வண்ணம் இருக்கும். அதாவது அவருடைய பெருமைகளை சொல்லி அழைக்கும் வண்ணம், பூஜைக்கு அழைக்கும் வண்ணம் இருக்கும். இறுதியில் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டி முருகனை அழைப்பதாக சொல்லப்பட்ட ஒரு பாடலாகும். இது ஒரு சிறிய பாடல், தமிழிலேயே இருக்கு. இதை நான் இப்பொழுது உங்களுக்காக பாடுகின்றேன். ஓம் சரவண பவா திகழொளி பவா செயலொளி பவா சண்முகா சரணம் குமர குருபரா குழந்தை வடிவேலா கொடிய அசுரனை கூர்வேல் கொண்டு வதைத்த வள்ளி மணாளா சரணம். கந்தா கடம்பா கார்த்திகை பாலா புஞ்சரி மணாளா குமரா சரணம். வருவாய் இங்கே வடிவேலா சரணம். வந்தெமக்கு அருள் தருவாய் சரணம் சரணம். பில்லி சூன்யம் பேயோடு பிசாசம் பெரிய சிறிய நோய்களும் விலகி இனிய வாழ்வை எமக்களிப்பாய் சரணம் சரணம் முருகா சரணம்.
இவ்வாறு ஜபித்த பிறகே நான் சொன்னது போல அந்த எந்திரத்தை நீங்கள் திருநீற்றில் வரைய வேண்டும். அதாவது பித்தளை தட்டில் திருநீற்றை பரப்பி வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அதில் இந்த எந்திரத்தை நீங்கள் வரைய வேண்டும். இந்த எந்திரம் வரைவதற்கு உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் எடுக்கும். பழகி கொண்டே இருந்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்துல நீங்க வரைந்திடலாம். இப்படி எந்திரத்தை வரைந்த பிறகு இப்பொழுது நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் தினமும் 108 முறை சொல்ல வேண்டும். இந்த பூஜையை தொடர்ந்து நீங்கள் 27 நாட்கள் முறையோடு செய்ய வேண்டும். இப்பொழுது அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஓம் சரவணபவா ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் ஓம் ஓம் ரீயும் ஸ்ரீயும் ஹரியும் சரவணபவா வசி வசி ஓம் ஓம் சிவபாலா வாவா ஸ்வாஹா. இதுவே அந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை 108 முறை தவறாமல் இந்த பூஜையை 27 நாட்கள் செய்வோர்க்கு முருகப்பெருமானின் அருள் குறைவின்றி கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்மபூர்வமாக மனதை சுத்தம் செய்து கொண்டு, செயலை சுத்தம் செய்து கொண்டு, கர்மங்களை சுத்தம் செய்து கொண்டு எவர் ஒருவர் இந்த மந்திரத்தை, இந்த பூஜையை 27 நாட்கள் முடிக்கின்றார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிட்டும். நீங்கள் முருகப்பெருமானை கனவில் கூட காண வாய்ப்பு உண்டு. அதாவது உங்கள் பக்தி உண்மையானதாக இருந்தால். அதே வேளையில் இந்த மந்திரத்தை இப்படி 108 முறை 27 நாட்கள் ஜபம் செய்து அதை உருவேற்றி வைத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல மனதுடன் யாருக்கேனும் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து முருகவேலை நோக்கி தியானம் செய்து இந்த மந்திரத்தை உச்சரித்து விபூதி கொடுத்தால் எந்த விதமான நோய்களும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு உபாதைகளோ அல்லது நோய்களோ இருக்கும் போது கூட இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்து அந்த திருநீரை பூசிக்கொள்ளும் போது நம்முடைய உடல் உபாதைகள் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த மந்திரம் நமக்கு மட்டுமல்ல, சுற்றி இருக்கிறவர்களுக்கு கூட நாம் நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் மந்திரமும் எந்திரமும் ஆகும். மேலும் இந்த பூஜையாலும் இந்த மந்திரத்தாலும் சகல தோஷங்களும் விலகி ஓடும், நன்மை உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே முருகப்பெருமானை வணங்குபவர்களுக்கு தெரியும், கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் கஷ்டங்கள் நீங்கும், வேல்மாறல் பாராயணம் செய்தால் தர்ம சங்கடங்கள் தீரும். திருப்புகழில் ஏதேனும் ஒரு பாடலை கூட நாம் பாடினால் முருகப்பெருமானின் அருள் கிட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சொல்லப்பட்ட விவரம் மட்டுமல்ல, பலருடைய அனுபவம், என்னுடைய அனுபவமும் கூட. பொதுவாக சொல்லுவாங்க, சஷ்டி விரதம் இருப்பது, அந்த சஷ்டி விரதம் இருந்து கந்த சஷ்டியை பாராயணம் செய்வதால் எண்ணி ஒரே வருடத்தில் நாம் நினைத்த காரியங்களை முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார் என்று. அந்த வகையில் எனக்கும் அந்த அனுபவம் உண்டுன்னு இங்க நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முருகப்பெருமானிடம் சென்ற வருடம் நான் வைத்த வேண்டுதல், சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தேன். அதே வேளையில் 48 நாட்கள் விரதமிருந்து வேல்மாறலும் பாராயணம் செய்தேன். சென்ற வருடம் வைத்த வேண்டுதல் இந்த வருடத்துக்குள் எனக்கு பூர்த்தி அடைய முருகப்பெருமான் வழி செய்து கொடுத்திருக்கிறார் என்று இந்த காணொளியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ரொம்ப பெரிய நம்பிக்கையோடு அந்த பூஜையை நான் செஞ்சேன். அது எனக்கு பலிதமாயிருக்கு. முருகப்பெருமான் வழியையும் திறந்து விட்டிருக்கிறார். அந்த பாதையில் இனி நான் வெற்றிகரமாக நடந்து செல்ல வேண்டியதுதான் மிச்சம். எந்த ஒரு பூஜையும் எந்த ஒரு மந்திரத்தையும் நம்முடைய சுயத்தை சுத்தம் செய்த பிறகே அந்த மந்திரத்தை நாம் தொடும்போது கண்டிப்பாக அந்த இறைவனின் ஆசீர்வாதம் நமக்கு கிட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைய காணொளியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் வேறொரு மந்திரத்தோடும் எந்திரத்தோடும் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.